அனைத்து உலகங்களையும் ஒரு நொடிக்குள் சுத்தி வரும்படியான பிரம்மபத்திரன் நாரத பிறந்தகையார்.
ஆ நாரதா
என்ன நாரத மகாமுனிவர். என்னடா
மகன் தலை நீட்டுதா வந்துட்டா வேஷம் வேற கட்டிக்கிட்டு நான் நாரதன்.
ஏன் விரட்டுற?
இப்பெல்லாம் உனக்கு ஏது மரியாதை?
ஏன்
இப்ப ஒரு ஊர்ல ஒரு தெருவுக்கு நாலு நாரதம் உண்டாயிட்டான்.
ஒரு தெருவுக்கு நாலு நாரதனா?
நம்ம சமாளியா அஞ்சு நாரதம் இருக்கிறான்.
இல்லையே, ஒரு நாரதன் தான் அவன் தான் போயிட்டானே.
ஆஹ் இன்னும் இருக்கிறான் நாரதம்.
அப்படியா?
ஆமா,
எப்படி நாலு நாரதம் சொல்ற?
ஒரு தெருவுல ஒரு நாரதம் கதையை வெளியே சொல்றான்.
இந்த ஊர்ல குடும்ப நாரதம் இருப்பான்,
ஐயா, ஒரு ஊர்ல இல்லாத நாரதனே கிடையாது, எல்லா ஊர்லயும் இருக்கிறான்.
ஒவ்வொரு ஊருக்கும் இருக்கானா? என்னடா இது?
மாரியம்மன் கோயிலுக்கு திருவிழா போடணும் அப்படின்னு தண்டோரா போடுவாங்க.
ஆ ஆஹா ஆ
வீட்டுக்கு ஒரு ஆள் வாண்டுவாங்க. எல்லாம் பெரியவங்க எல்லாம் அது போல பெரிய மனுஷன் போய் உட்காந்துருப்பாங்க.
உட்கார்ந்துருப்பாங்க
வருத்தப்படாத வாலிபர் சங்கம் அதுக்கு பின்னால உட்காந்துருக்கும்.
இந்த ஆரியா பிள்ளைங்கெல்லாம்.
ஆமா, இந்த ஒரு நாரதம் இருக்கான இவன் போய் அந்த புல்லுக்கு பின்னால உட்காந்துருப்பான்.
ஆ ஆ உட்கார்ந்துருப்பான்.
பஞ்சாயத்து கூட்டிடும்.
ஆ
என்னடா ஊர்ல திருநா கருணான்னு பேசிக்கிறானுவா, ஊர்ல மூணாம் வருஷத்துக்கு கணக்கு எவனும் காட்டல.
பேசுகிறானவ. ஆ யாரு
அவன் யாரு? மூணு வருஷமா வரி கொடுக்காத நாரதன் கோயிலுக்கு
கோயில் வரியா கொடுக்க மாட்டான் அவன், இந்த கதையை நெண்டி விடுவான்.
கொடுக்க மாட்டான். இவன் போய் அங்க போய் நின்று விடுவான்.
ஆஹா ஆ
அதுக்குள்ள என்னடா நாட்டாம வேலை பாக்குறானுவா?
ஆ எப்ப பார்த்தாலும் நீங்க பார்த்தானா
என்ன தம்பி, இந்த நாட்டார் வேலையை நீங்க பார்த்து ஊர்ல ஒரு கரகாட்டம், ஒரு பாட்டு கச்சேரி, ஒரு நையாண்டி போல அடிக்கிறாதா, அதை பாதியா வைக்க கூடாதா, ஆடல் பாடல் அப்படின்னு இந்த தெரு குத்த வச்சு வச்சு தெரு பூரா மூத்த நாத்தம் அடிக்குதுடா அப்படின்னு கிண்டி விட்டுருவான்.
பாட்டு கச்சேரி ஆ வைக்க கூடாதா? எப்ப பார்த்தாலும் தெரு குத்தியே வச்சுக்கிட்டு
இந்த இந்த பசங்க ஏத்திருக்கோம்.
நெண்டி விட்டுருவான். இவன் ஒரு நாள் தான் மாத்து புது நாட்டாரு அது குதிக்கும்.
ஆஹ் பழைய நாட்டார மாத்து, இப்பதான் நாங்க தான் புது நாட்டாரு. அது குதிச்சுட்டு அது போய் வரி கேட்டா யாராவது கொடுப்பாங்க?
ஆஹா யார் கொடுப்பாங்க?
அந்த ஆம்பளை நாட்டம் பண்ண வேலை பத்து வருஷத்துக்கு கோயிலுக்கு திருவிழாவே நடக்காது.
ஆஹா ஒருத்தனோட ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு சாணியா திருவிழாவே நடக்காது.
கோயில் சண்டை தான் நடக்கும், அங்க திருவிழா நடக்காது.
ஆமா
அவன் தான் ஆம்பளை நாரதன்.
சரி,
பொம்நாட்டி நாரதன் இருக்கான் தெரியுமா?
ஆம்பளை நாரதம் சொன்னா ஏத்துக்கலாம். பொம்னாட்டி குடும்ப நாரதம் இருக்குதா?
பொம்நாட்டி நாரதன் பெரிய நாரதன்.
என்ன விடுவா?
உனக்கு இந்தியா பெரிய கொண்ட அந்த பொம்நாட்டி நாரதனுக்கு பேரம் பேத்தி எடுத்து பிற்பாடு அம்மா பெரிய கொண்டதான் இருக்கும்.
ஆ ஆ ஆஹா என்னடா இது, பொம்னாட்டியில குடும்பம் நாரதம் இருக்காங்க?
டேப்பு துணியால கட்டிக்கிட்டு வந்திருக்கும். அந்த நாரதன் தானே ஊரியா பாழாக்குறோம்.
அது எப்படி
அண்ணன் தம்பி அஞ்சு பேரும் ஒத்துமையா இருப்பான்.
ஒரே குடும்பத்துல ஆ ஆ சந்தோஷமா இருப்பாங்க.
ஆஹ் இவன் புள்ளைய அவன் தூக்குவான், அவன் புள்ளைய இவன் தூக்குவான், அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருப்பான், இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருப்பான்.
கம்யூனிட்டி பிள்ளைய தூக்கம் அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருப்பான், இவன் பொண்டாட்டி எப்படி அவன் வச்சிருப்பான்.
சாப்பாடு போட சொல்லி சாப்பிடுவாங்க.
ஓ ஒத்துமை.
ஒரே வாசப்படியால வருவாங்க.
ஆஹா ஆ பிரிக்கிறது.
எதிர்விட்டு நாரதன் பார்த்துக்கிட்டே இருப்பான். இந்த குடும்பத்தை எப்படி பிரிக்கிறதுன்னு நல்ல பொண்டாட்டி இருபது குடத்தை எடுத்துக்கிட்டு பைப்பு கிட்ட வரும், தண்ணி பிடிச்சி வைக்கும், வச்சுட்டு ஒரு குடத்தை தூக்கும்.
ஆ ம் ஆ ஆ மவளே யார் வீட்டு பிள்ளையோ?
இது ஒரு பல்லியா கொண்டு வச்சுட்டு பாவி மவளம் யாருட்ட இருந்து வந்து அடி புள்ள பசுமாடாட்டம் அந்த வீட்டுக்கு வந்த போடா தட்டிட்டு அடி புள்ள அப்படி தட்டிட்டு பெரிய பொண்டாட்டி வீட்டு உள்ளே உட்காந்து சூத்த அரைக்கி அரைக்கி காட்டுறான்.
ம்
நல்ல பொண்டாட்டி பைய எடுத்து மாட்டி டவுன் டவுனா போடுறான். யாரு பெத்த புள்ளையோ ஓடா தெரிஞ்சு
இந்த குடும்பத்துக்கு நீ தாண்டி உழைச்சு கொட்டுற, படிச்சு கட்டுற, பாவம் அவன் எங்க கிளம்பிடுறா.
ஓய்ச்சி கொட்டி மாடாட்டம் அப்படின்னுவா. சொன்ன உடனே பத்தொன்பது கூட பைப்பு கிட்ட தான் இருக்கும்.
ஆ
ஒரு குடத்தை கொண்டு உள்ள வச்சுட்டு அது பெட்டில போய் கெட்டிமா படுத்துக்கும்.
ஓஹோ ஆ படுத்துக்கோ.
நல்லும் பாப்பான் தண்ணி கட்டி பதினோரு மணி ஆயிடும்.
ஆ இன்னும் சாப்பாடு வரலையே.
சாப்பாடு வரலையான்னு ஓடியாருவான்.
ஆ
வந்து பார்த்தா பொண்டாட்டி பெட்டில படுத்துக்கும்.
படுத்திருக்கோம்.
ஏன்னா அப்பதான் கட்டில் கொடுத்தாங்க பீரோ கட்டில படுத்து பிள்ளை ஏந்திரி பிள்ளை திருக்கோணம் போய் ஊசி போட்டுட்டு வரோம்.
ஆமா, உடம்பு சரியில்லையா?
வந்து பிரிச்சுன்னா அங்க இருப்பான், இல்லைன்னா எங்க அம்மா வீட்டுக்கு போறோம் போ.
ஆ ஓஹோ
அதை செய்து அந்த பொம்னாட்டி நாதம் பண்ண வேலை தாய் தகப்பன் சாவாத இருந்தா நாலு இடத்துல கரிமேதி வச்சிருவான்.
ஆ ஆ ஆமா.
இல்லைன்னா இருந்து செத்தா ஒரே இடத்துல போட்டு கரிமேதி வைக்க முடியாது.
ஓ, இருந்து செத்தா
ஆனா எல்லாருக்கும் வீட்டுல நாலு வாசப்படி வச்சிருவா.
ஒரே வீட்டு வாசப்படியில ஒரு இடத்துல நாலு வாசப்படி திறந்துருவானுங்க.
நீ எந்த இடத்தை சேர்ந்த நாரதன்?
டேய் ராஸ்கல், அது சின்ன ராஸ்கல், அந்த நேரம் நானு.
நாரதா பேசுறா நாரதா.
இல்ல சொல்ற கதை மெயினான கதை.
ஓ, அதுவும் ஒரு நேரம் தான்.
அது ஒரு நாரதம் தான்.
அந்த மாதிரி நாரதன் நான் கிடையாது.
சரிங்க
தேவலோகம், சத்தியலோகம், கைலாய, வைகுந்தம் அனைத்து உலகங்களையும் ஒரு நொடிக்குள் சுத்தி வரக்கூடியவன்.
சரிங்க ரகசியம்.
எங்கெங்கு என்ன ரகசியம் நடக்கிறது அப்படி என்று கண்டறிந்த ஒருபடியான நாரதன். புரியுதா?
சரிங்க.
ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் என் வயிறும் என் சிரமம் பதினாயிரம் சுக்கலாக வெடிக்க கடவுள் என்று என் சகோதரன் தக்கன் கொடுத்த சாபத்தின் பிரகாரம் நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்து வருகிறேன்.
ஆ ஆ சாபம். ஆ சரிதாங்க.
இன்றைய தினத்தில் கலகம் செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ வணங்கி.
ஆகினாலே எனது தாயும் எனது தந்தையாரும் அவருடைய பாதத்தை வணங்கி பிறகு என்னுடைய கலகத்தை தொடங்க வேண்டும்.
சரிங்க.
புரிகிறதா?
ஆ ஆ
அதற்காக தான் வந்திருக்கிறேன். எங்க அம்மா இருந்தாங்கன்னா நான் வந்திருக்கேன்னு சொல்லு.
அவங்க அம்மாவுக்கு இந்த கட்டு ஒன்று கொள்ளாதுடா, வேற இடத்துல
தூக்கி போடுறாமா அம்மா?
ஐயா
டேய், வீணை சத்தம் கேக்குது, என்னடா அது?
உங்களை காணும்படியாக அங்க வீணை சத்தம் கேக்குது, வீட்டு உள்ள பானை சத்தம் கேக்குது. மகனா இருக்க முடியாது. நாரத பெருந்தகையாக வந்திருக்கிறார்.
வந்திருக்கானா? இன்னைக்கு அவனுக்கு வேற இடம் கிடைக்கல போடுது.
அது யாரு?
என்ன எனது தந்தையார் மீசை இல்லாமல் அமர்ந்திருக்கிறார்.
சரி, வந்தா வர சொல்லுப்பா.
அது உள்ள போனதும் நடுவு வச்சுட்டு வந்துட்டாரு.
ஓஹோ,
உங்களை காணும்படியா
ஏய், நினைச்சாவே வரும் மீச.
அப்பா இருக்காங்களா அம்மா இருக்காங்களா? யார் இருப்பது?
அப்பா இருக்கிறார்.
தந்தையார் இருக்கிறார்.
இப்ப இருக்குதா?
ஆகட்டும். ஓ என் தந்தையே,
மகனே அருணா.
அப்பா உன் தமிழர் பாதம் தருணம் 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 புரிந்தே. வாயால் உன் புகழை பாடி வணங்கினேன் கோடான கோடி வணங்கினேன். தந்தையே, தங்கள் வாதத்திற்கு அநேக கோடி வணக்கம்.
அப்பா நாரதா, என் வாதத்தை விழுந்தபடியா எந்த வித குறையும் இல்லாமல் சுகசேமமாக வாழ்வது.
ஆ அம்மாங்க.
ஏ கலைவாணி, நம் பையன் நாரதா வந்திருக்கான் பாரு.
சுவாமி வந்திருக்கிறான், அதோ பார்த்து வருகிறேன்.
ஓஹோ என் அம்மா,
மகனே நாரதா, மகனே
என் தாயே, ஆமா தஞ்சாவே உன் பாதம் அம்மா, உன்னை காதலி போற்றேன் அம்மா. தஞ்சாவே உன் பாதம் அம்மா, ஆமா தஞ்சாவே உன் பாதம் அம்மா, உன்னை காதலி போற்றேன் அம்மா. ஆதரவாகவே என்னாலும் உன் அடிதனை போற்றேன் அம்மா.
பாட்டுக்கார போற.
அடியனை போற்றேன் அம்மா.
மகனே நாரதா, ஆஹா மகனே நாரதா, ஐயா வந்து என்ன மதமத விஜய மனிததாலே வாழி நீடோழி.
உன் பாதார உங்களுக்கு அநேக வணக்கம்.
வந்து என்ன மதமத விஜய மனிததாலே வாழி நீடோழி வாழி நீடோழி. மகனே நாரதா, என்னுடைய பாதத்தை விழுந்தபடியால், ஐயோ நாரதா, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் என்று என்றைக்கு சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
மம்மி
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
உன் நீர் உங்க அம்மா கிட்ட போச்சு, உங்க அம்மா நீர் உன்கிட்ட வந்துட்டான். இல்ல நீ பார்த்தா மெல்லியா இருக்கிற, ஒப்பனை பார்த்தா ஒட்டு போடலாம்னு நிக்கிறாரு. உம்மா வந்து இந்த பேசிருக்க, என்ன சமாச்சாரம்?
எந்த ஒரு உருவமும் சம்பந்தம் இல்லாத இருக்குன்னு சொல்றியா அம்மாவுக்கு?
என்ன என்ன?
ஆமா,
அம்மா எப்பேற்பட்டவங்க, கலை மகள், புரியுதா?
அது சரி. கலை மகள்.
கள்ளம் கபடு சூதுவாது இல்லாதவர்கள், புரியுதா?
ஆமா
எல்லா பிள்ளைங்களுக்கு தான் கல்வியை கொடுக்கறாங்க, அவாள் அவாளுக்கு தெரிந்த மாதிரி கத்துக்கிறாங்க, புரியுதா?
ஆமா ஆ சரிதான்.
நல்ல குணம் உடையவங்கப்பா.
அம்மா
ஏண்டா மகனே?
அம்மா, நீங்கள் ஆசீர்வாதம் கொடுத்ததினால் ரொம்ப மகிழ்ச்சியானேன், சந்தோஷம்.
ஆஹா சந்தோஷம்.
தந்தையே ரொம்ப
எந்தனை நாடி வந்ததோ கதி, எந்தனை நாடி வந்ததோ கதி, எனக்கு அறிய சொல்ல வேண்டும் நாரதரே, எனக்கு அறிய சொல்ல வேண்டும். அத ஓர் நொடியில் மூ உலகில் சுத்தி வரக்கூடியவன் நீ.
ஆமாம் அப்பா,
ஒரு இடத்துல நிக்க மாட்டேன். அப்படி இருப்ப என்ன தேடி வந்திருக்க நீ?
உங்களை பார்த்து போக வேண்டும் என்பதற்காகத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். வேறொன்றும் சங்கதி கிடையாது.
வேறு ஒன்றும் இல்லை.
ஒரு பெத்த பிள்ளைக்கு தாய் தந்தை தானே தெய்வம்.
ஆமா ஆமா.
உங்களுடைய பாதத்தை வணங்கி ஆசீர்வாதம் பெற்று போகலாம் என்றுதான் வந்தேன்.
கலைவாணி,
உங்க
மகனே நாரதா, பார்த்து போகலான்னு வந்தேன்.
ஏ கலைவாணி, ஆசையா நம்ம புள்ள வந்திருக்கான்.
ஆமா,
அவனுக்கு போதும் போதுன்ற அளவுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புவோம்.
ஆஹா கொடுத்து அனுப்புறேன். இங்க வா, இங்க வா. டேய் முருகா, நார வந்துக்கிறானே, நாரதர் வா என்றாலும் கலகம், என்னது வா வென்றாலும் கலகம், போ வென்றாலும் கலகம்.
எடுத்து கழுக்கும் வா வென்றாலும் கழுக்கும் கலகம்.
எதுக்கு இன்னைக்கு வந்துக்கிற சொல்லு. அவன அவனை சும்மா என்ன காரணம்?
என்ன காரணம்னு தெரியல, விடக்கூடாது.
அவனை சும்மா விடலாமா அவனை? அப்பா மகனே நாரதா வாடா, என் செல்லம், நான் பெத்த மகனே இங்க வாடா.
தம்பி
யார் அவன் கேமரா எடுக்கிறவன்?
அது வந்துரும் இன்னும் ரெண்டு நாள் யூடியூப்ல வா, பாக்கலாம் வா.
வா.
சரி, வந்ததுனால ஒண்ணும் தப்பு கிடையாது.
ஒண்ணுதான் கூப்பிடுறாங்க. நீ இல்ல நாரதா.
அவரு நாட்டாரு.
அப்பா சரி, வந்த போய் தப்பு கிடையாது. வந்தியா பாத்தியா போக வேண்டியது.
அம்மா, உன் பாதத்தை பணிந்து ஆசீர்வாதத்தை பெற்றேன், நான் சென்று வருகிறேன் தாய்.
ஆமா சென்று எங்க எங்க பத்து
ஐயோ ஐயோ அம்மா, அம்மா. ஐயோ வேணாம் வேணாம் அம்மா, என்னை விட்டு விடு, நான் ஓடி போறேன். ஐயோ அக்கோ, எதுக்கு அக்கா இவங்க மேல வந்து படுத்துட்டு தூங்குறேன்? வீட்டுல வந்து பேடு போட்டு படுத்து தூங்குறான்.
வந்தியா பாத்தியா போக வேண்டியது. வந்தியா பாத்தியா அப்படி
அம்மா அம்மா அம்மா,
பாத்தியா பாத்தியா உன் மேல போடா.
யாரு யாரு?
உன் மூஞ்ச பார்த்து விடுறான்.
ஒரு பிள்ளையாகப்பட்டவன் காலையில் இருந்த உடனே தாய் தந்தையை வணங்கி பிறகு தன்னுடைய தொழிலை கவனிக்கலாம்.
என்ன? ஆமா,
அப்படி என்பதற்காகத்தான் நான் ஓடி வந்து அப்பா அம்மாவுடைய பாதத்தை பணிந்தேன்.
பண்ணிட்ட
உன்னை வாடா என்றாலும் கலகம், போடா என்றாலும் கலகம், ஏதாவது எங்களுக்கு வேதனை செய்து விடுவாய் என்று அடியோதனமாக அடிக்கிறார்களே, இவர்கள் என்ன செய்யலாம்?
கழகம். ஆமா, ஆ என்று ஆ என்ன செய்யறது? ஆ
எங்கே செல்வது ஒன்று எனக்கு புரியவில்லையே.
ஆ சரிதான்,
கலகம் இன்றைய தினத்தில் எங்கே சென்று தொடங்குவது என்று தெரியவில்லையே.
யோக தண்டை போட்டு பாருங்க.
பக்தர் போற்றும் பக்தாஜலமே நாராயணம் ஹரி ஓம் நாராயணம்.
அது திறப்படக்குள்ள அது ஆஃப் பண்ணக்குள்ள
பாருளாகும் பரமதயாலா நாராயணம் ஹரி ஓம் நாராயணம்.
சொல்லு சொல்லு நான் இதான் கொடுக்கணும்.
நாராயணம் ஹரி ஓம் நாராயணம். நாராயணம் ஹரி ஓம் நாராயணம். ஆஹா, கலகம் கிடைத்து விட்டது, கலகம் கிடைத்து விட்டது.
கடிச்சுக்கிட்டா என்ன கடிச்சுக்கிட்டா? வாணா வாணா, கடிச்சுக்கிட்டா நாரதங்கிட்ட வா, வந்து வாங்கிட்டு போ.
என்ன
வரும்போது இன்னைக்கு மூணு மணிக்கு மேல ஒரு ஆள் சொன்னாரு, நீர் மோட்டர் ஒயர் இருபது மீட்டர் காணும், களவு யாரா போட்டான், அதை கொஞ்சம் கூடு.
என்ன? நான் திருட்டு போயிடா கலை வர்றவன நானு.
இல்ல கடிச்சுக்கிச்சீங்க.
கலகம் கிடைத்து விட்டது.
ஓ கழகம் எங்கங்க?
ஆமா, இன்றைய தினத்தில் கலகம் கிடைத்து விட்டது என்று சொன்னேனே.
ஆ ஆ
ருத்ரபூமி ஆண்டோருபடியான வல்லாளகண்டன் என்று சொல்லும்படியான அசுரனாக வந்தவன் தான் என்ற அதிகாரம் கொண்டு அனைவரையும் இம்சை கொடுத்துக் கொண்டிருக்கிறான்.
ஆ ஆ சரிதான் கொண்டு. ஓஹோ சரிதான், அது சரி, கணக்கை முடிச்சுடணும்.
புரியுதா? இன்னைக்கு அவன் கணக்க முடிக்கணும். அவங்கள வைத்து இவங்க உதைக்கணும், ஓராயிரம் அடி வாங்கி வைக்கணும்.
ஆ ஒரு அடிக்கு வாங்கி வைக்கணும். உம்மா சூத்த கிழிக்கணும் இன்னைக்கு.
அதனால ஆமா, நான் இப்பொழுது ருத்ரபூமி சென்று அந்த அசுரனுக்கு கலகத்தை தொடங்கி அவன் மூலியமாக இவர்களை உதைக்க வைக்கிறேன்.
ஆ சென்று ஆ ஆ ஆ சரிதான், புறப்படு.
புரியுதா? அவன் கணக்கு அப்புறம் பார்க்கலாம்.
ஆ வாங்க.
உம்
இப்படியாக ஆளாப்பட்டவன் தாய் தந்த இடத்திலே அடிவதப்பட்டு ருத்ரபூமி ஆளக்கூடிய வல்லாள கண்டனை தேடி செல்ல வல்லாள கண்டன் தற்பான்.